அந்த போகிற ரூட்டில் பெரமங்கலத்துலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் வந்து இந்த விவசாய நிலம் விற்பனைக்கு பண்ணுறாங்க. இதான் வந்து கேணி. அந்த புளியா மரத்துலேருந்து அந்த போஸ்ட்டு கம்பம் அது வச்சும் இவங்களோட இடம். பாருங்க, கேணி இருக்குது, விவசாயமும் பண்ணிக்கலாம். அந்த போஸ்ட் மரம் 1 2 3 4 அப்படியே ஸ்ட்ரைட்டாக ரோடு வச்சு அங்கே இருக்குது. பாருங்க, ரோடு இருக்குது. மொத்தம் 2.5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குது. அதான் கான்டாக்ட் நம்பர் நம்ம லிங்க்கில் கொடுப்போம். அதனால் யாரும் விவசாய நிலம் வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்க. அதேமாதிரி ஃப்ளாட்டு போட்டு விற்கிறதுனாலும் விற்கலாம். ஒரு கேணி ப்ளஸ் வந்து விவசாய நிலம். இப்போ கூட விவசாயம் பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. யாரும் வாங்குறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா அங்கே கோழி பண்ணை இருக்குது. அதேமாதிரி அங்கே ஃபேக்ட்ரிலாம் இருக்குது. அதை சுற்றி விவசாய நிலம் தான். இது விவசாய நிலமாகவும் யூஸ் பண்ணலாம், ஃப்ளாட்டுக்கு வாங்குறோம்னாலும் வாங்கிக்கலாம். மொத்தமாக இருக்குது 2.5 ஏக்கரு. இப்போ சேலுக்கு இமீடியட்டாக இருக்குது. பாருங்கள், லாஸ்ட்டாக கரும்பு போட்டிருக்காங்க. கரும்பு போட்டு கரும்பு வெட்டியிருக்காங்க. அடுத்து கரும்பு கடாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸு தான் பெரமங்கலம் பஸ் ஸ்டாப் இருக்குது. திருச்சி டு துறையூர் போகிற லைனில் பெரமங்கலத்துலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது இடம்.